ஞானத்திற்கான ஜெபம். யாக்கோபு ஒன்று ஐந்து. உங்களில் ஒருவனுக்கு ஞானம் குறைவாயிருந்தால் எல்லாருக்கும் சம்பூரணமாய் கொடுத்து ஒருவரையும் நிந்திக்காத தேவனிடத்தில் கேட்கக்கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். ஒரு முறை ஒரு இளைஞன் பெரிய முடிவு எடுக்க வேண்டியிருந்தது. அவன் எந்த தொழில் தேர்ந்தெடுப்பது என்று குழப்பமாக இருந்தான். அவன் தன் நண்பர்களிடம் கேட்டான். அவர்கள் வெவ்வேறு ஆலோசனைகளை கொடுத்தார்கள். பிறகு அவன் தன் தந்தையிடம் கேட்டான். அவன் தந்தை சொன்னார், மகனே, நீ தேவனிடம் ஞானம் கேள். அவர் உனக்கு சிறந்த வழியை காட்டுவார். அந்த இளைஞன் ஜெபத்தில் நேரம் செலவழித்தான். தேவன் அவன் இருதயத்தில் தெளிவை கொடுத்தார். அவன் சரியான தெரிவை செய்தான். ஞானத்தின் தேவனே, உமது வார்த்தை என் வாழ்க்கைக்கு ஒளியாக இருக்கிறது. என் அறிவு குறைவாக இருக்கும்போது நீர் என் அறிவை விளங்க செய்கிறீர். என் வாழ்க்கையில் எடுக்கும் முடிவுகளில் உமது ஞானத்தை தாரும். உமது பரிசுத்த ஆவியானவர் என்னை வழிநடத்தி நான் தவறான பாதையில் செல்லாமல் காத்துக்கொள்ளும். உமது வார்த்தையில் மேலும் ஆழமாக புரிந்துகொள்ளும் திறமையை கொடும். நாங்கள் நிம்மதியை இழந்து தவிக்கிறோம். கடன் சுமை, குடும்ப பிரச்சனைகள், வேலை அழுத்தம், உடல்நலக் குறைவுகள் இவை எல்லாம் எங்களை சூழ்ந்துள்ளன. அவற்றிலிருந்து விடுதலை பெற உமது கரங்களில் சரணடைகிறோம். நாங்கள் வீழும்போது எங்களை தூக்கி நிறுத்தும். நாங்கள் தவறும்போது சரியான பாதையில் வழிநடத்தும். உமது அன்பு எங்களை சுற்றி பாதுகாப்பு கோட்டையாக அமையட்டும். இயேசுவே, இந்த உலகின் ஓயாத இரைச்சலில் நாங்கள் உமது குரலை கேட்க மறந்துவிட்டோம். பொருளாதார இலக்குகளின் பின்னால் ஓடி உண்மையான உறவுகளை இழந்துவிட்டோம். இந்த கஷ்டமான உலகில் எங்களை வழிநடத்த உமது ஞானத்தை அருள்வாயாக. இயேசுவே, என் குடும்பத்தின் தலைவனாக நீர் இருந்து எங்களுக்கு ஞானமான முடிவுகளை எடுக்க உதவும். எங்கள் பாரங்களைச் சுமக்க உமது பலத்தை தாரும். உமது வழியில் நடக்க எங்களுக்கு தைரியம் தாரும். என் பணியிலும் உறவுகளிலும் உமது ஞானத்தின்படி நடக்க என்னை வழிநடத்தும். என் வாழ்க்கையில் இருக்கும் சவால்களை எதிர்கொள்ளும் உமது கருணையால் எங்கள் வாழ்வு புதுப்பிக்கப்படட்டும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்டபொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். முள்முடி சூட்டப்பட்ட போது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். திவ்ய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவி துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. செபிப்போமாக. சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே. எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.